நாளைய தினம் கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கும் கிருத்திகை. அது மட்டுமில்லாமல் நாளைய தினம்தான் அண்ணாமலையாருக்கு உகந்த கார்த்திகை தீபத் திருநாளும் வரவிருக்கிறது. முருகனை வளர்த்த கார்த்திகை பெண்களை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டிய நாளும் நாளைய தினம்தான். நாளை மகாலட்சுமி உகந்த வெள்ளிக்கிழமை. டோட் இந்த நாளில் நாம் முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் வழிபாடு செய்யும் போது நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கு கூட சுலபமாக தீர்வு கிடைத்துவிடும். திருமணம் நடக்காதவர்கள், வேலை கிடைக்காதவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், கடன் சுமையில் கஷ்டப்படுபவர்கள், நோய்வாயில் அவதிப்படுபவர்கள் என்று எல்லோருமே நாளைய தினம் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். டோட் கார்த்திகை தீபத்திற்கு வீடு முழுவதும் மண் அகல் விளக்கில் அலங்கரிக்கலாம் செய்வோம். அண்ணாமலையானை வணங்குவோம். நாளை முருகனுக்கு உகந்த கிருத்திகை வழிபாட்டை பூஜை அறையில் சுலபமாக எப்படி மேற்கொள்வது? நாளை மாலை ஆறு மணி மணிக்கு முன்பாக பூஜை அறையை அலங்காரம் செய்து முடித்து விடுங்கள். ஆறு மணிக்கு இந்த வழிபாட்டை துவங்கிவிட வேண்டும். டோட் பூஜை அறையில் ஸ்டார் கோலம் போடுங்கள். அதில் ஓம் சரண்பவ் என்று எழுதி ஆறு அகல் விளக்குகளை வைத்து நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்து ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா என்ற மந்திரத்தை இருபத்தேழு முறை சொல்லி உங்களுடைய பிரச்சனைகளை முருகனின் பாதத்தில் இறக்கி வைத்து மனம் உருகி வழிபாட்டை மேற்கொண்டால் நிச்சயம் உங்களுடைய வேண்டுதலுக்கு உண்டான பலன் கூடிய விரைவில் கிடைக்கும். டோட் கார்த்திகை தீபத்திற்கும் இந்த கிருத்திகை நட்சத்திரத்திற்கும் சேர்த்து நாளைய தினம் விரதம் மேற்கொள்பவர்கள் விரதம் இருக்கலாம். விரதம் இருக்க முடியாதவர்கள் ஒரு பொழுது இருந்தும் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். விரதம் இருக்க முடியாதவர்கள் மூன்று வேளை உணவு சாப்பிடும் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். டோட் உங்கள் வீட்டில் வேல் வைத்திருந்தால் அந்த வேலைக்கு உங்களால் முடிந்த அபிஷேகம் செய்து சந்தன குங்குமப் பொட்டு வைத்து அதற்கு ஒரு நெய்வேத்தியம் வைத்து முருகர் வழிபாட்டை செய்ய வேண்டும். நாளை எல்லோரும் வாயில் இருந்து உச்சரிக்கப்பட வேண்டிய மிக மிக முக்கியமான மந்திரம் இந்த ஒரு வார்த்தை மந்திரம் அரோஹரா. டோட் இந்த அரோஹரா என்ற மந்திரம் நாளை அண்ணாமலையாருக்கு உகந்த மந்திரம், முருகப்பெருமானுக்கு உகந்த மந்திரம். ஆகஸ்ட் வீட்டில் தீபம் ஏற்றும் போது அண்ணாமலையாருக்கு அரோஹரா என்ற கோஷத்தை அனைவரும் சொல்ல வேண்டும். அண்ணாமலையாருக்கு அரோஹரா என்ற கோஷத்தை குடும்பத்தோடு சொல்லி நாளை கார்த்திகை விளக்குகளை பூஜையறையிலும் வீட்டில் மற்ற இடங்களிலும் ஏற்றுபவர்கள் வாழ்வில் வெளிச்சம் பிரகாசமாக இருக்கும். டோட் அண்ணாமலையனுக்கு அரோஹரா சொன்னால் போதுமா? முருகப்பெருமானுக்கு சொல்ல வேண்டாமா? முருகனை நினைத்தும் அரோகரா சொல்லுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா என்ற மந்திர வார்த்தைகளையும் சொல்லி உங்களுடைய வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். அந்த ஈசனும் முருகனும் வேறு வேறு அல்ல, இருவரும் ஒன்றுதான். இருவருக்கும் உகந்த நாளாக இந்த கார்த்திகை தீபத் திருநாள் திகழ்கிறது. நாளைய தினம் அனைவருக்கும் அண்ணாமலையாரின் அருள் ஆசையும் முருகப்பெருமானின் அருள் ஆசியும் பரிபூரணமாக கிடைக்க வேண்டுதல் வைத்து இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவினை நிறைவு செய்து கொள்வோம்.